அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், விக்மா சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள், நிறைய விஷயங்கள் நம்ம அலசி ஆராயலாம். குறிப்பாக இந்த NATO நாடுகளோட கூட்டமைப்பு இப்போ சமீபத்தில் நடந்தது இல்லையா, அந்த நிகழ்வு எல்லாமே ஒரு விசித்திரமாகவும் வினோதமாகவும் இருந்தது. அப்படி என்ன ஒரு வினோதம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது வரைக்கும் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஐரோப்பா நாடுகளை போற்றி புகழ்ந்ததே இல்லை. ஆனால் ஐரோப்பா நாடுகள் புகழ்கிறது, அவங்க இவங்களை புகழ்கிறது, அப்புறம் உக்ரைனுக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரியான சூழ்நிலையை பார்க்கும்போது பெரிய ஒரு திட்டத்தோடு இருக்காங்கன்றதை ரொம்ப கிளாரிட்டியாக தெரியுது. ஏதோ நடக்கிறது, மர்மமாக இருக்கிறது. அதை என்ன நம்ம தெரிஞ்சுக்க அந்த பகுதிக்குள்ளே போயிட்டு வந்துடலாம். அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நிறைய விஷயத்தை நம்ம அலசி ஆராய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. இப்போது நிலைமைக்கு ஜெலன்ஸ்கி வந்து ரொம்ப ஒரு சந்தோஷம் மூடில் இருக்கிறார். இந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் மூடு வருமானம் அவர் எதிர்பார்த்ததே இல்லை. ஆனால் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் மூடாக வந்திருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். ஆனால் நிறைய விஷயங்கள் பேசலாம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சீனாவில் ஒரு விஷயத்தை பேசிட்டு போயிடலாம். SCO மாநாடு நடக்குது. ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன் சொல்லிட்டு SCO. அந்த நாட்டோட மிக முக்கியமான மெம்பர்லாம் யாருன்னா China, Kazakhstan, Kyrgyzstan, Russia, Iran, Tajikistan, Uzbekistan, India, Pakistan. Observer state அப்படின்னா ஆப்கானிஸ்தான், மங்கோலியா, பெலாரஸ். டைலாக் பார்ட்னர்னா Armenia, Azerbaijan, Cambodia, Nepal, Sri Lanka, Egypt, Saudi Arabia, Turkey. Guest attendance அப்படின்னா ஏசியன்ஸ், CIS, Turkmenistan, UN ஐநான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கூட்டத்தில் நேற்று ஈரானுடைய முக்கியமான டிஃபென்ஸ் மினிஸ்டர் கூட கலந்துக்கிட்டார். நேற்று அஜித் தோவல் அவர்கள் ஃபார்மில் கலந்துக்கிட்டார். இன்றைக்கி இந்தியாவுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. பட் நேற்றே ஒரு வார்த்தை வந்து ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. தீவிரவாதத்தை எந்த வகையில் வளர்த்தினாலும் அதை நம்ம கண்டிக்க வேண்டிய ஒரு செயலாக இருக்கிறது. ஆனால் ஒரு பக்கம் தீவிரவாதத்தையும் இன்னொரு பக்கம் நட்பையும் வைத்திருந்தோம் அப்படின்னா SCO மாநாடுடைய ஒரு கான்செப்டே நம்ம இழக்கிறோன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையும் நேற்று சீனா கிட்ட சொன்னதை இன்று என்ன பண்ணாங்க, ஒரு அக்ரிமெண்ட் எல்லாம் ஃபைனல் டிராஃப்ட் ஒன்று ரெடி பண்ணிட்டாங்க. இந்த ஃபைனல் டிராஃப்டில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இருக்காங்கல்ல, அவங்க பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்லாம் கடுமையான கண்டனங்கள் தெரிவித்து தீர்மானத்தை கொண்டு வராங்க. அதுக்கு இப்போ ஆதரவாக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தீவிரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கைகள் இருக்கணுன்ற மாதிரிலாம் முடிவெடுக்கிறாங்க. ஆனால் இந்தியா என்ன கேட்குறாங்கன்னா, அதே தானே பகல்காம் தாக்குதலும். பகல்காம் தாக்குதல் என்பது எவ்வளோ பெரிய தீவிரவாத தாக்குதல். ஆனால் அதை பற்றின ஒரு சின்ன வார்த்தை கூட அந்த இடத்துல மென்ஷன் பண்ணவே இல்லை. அதனால் அவர் சைன் பண்ணவே இல்லை. இதுதான் முதல் முறை. அப்புறம் சீனா தரப்பில் எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி பார்த்தாங்க. பகல்காம் தாக்குதலை கண்டனம் தீர்மானம் நிறைவேற்றி அது பாகிஸ்தானுக்கு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு இந்தியா பெரிய அளவுக்கு இன்ஷிட் பண்ணாங்க. பட் சீனா கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. அது திருப்பி நம்ம நட்பு வந்து நீடிக்கணும், தொடர்ந்து வெளியுறவு விவகார கொள்கை மீதி எல்லாமே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தான் மாற்றணும், நாங்கள் மாற்றணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ இது மிகப்பெரிய நிகழ்வாக பேசப்பட்டது ஒன்று. சம்பவம் நம்பர் 2, இந்த வீடியோ பதிவை பாருங்கள். இது வந்து பங்களாதேஷிலிருந்து வெஸ்ட் பெங்கால் வழியாக இந்தியாவுக்குள்ளார போதைப் பொருளை கடத்துகிறாங்க. இந்த நார்கோட்டிக் சம்மந்தப்பட்ட பொருளை வந்து சர்வசாதாரணமாக ஸ்மக்லிங், ஒரு வீடு கட்டுறதுக்காக கட்டடத்தை கட்டுறதுக்கு கொண்டு வரதுக்காக ஒரு தூண் மாதிரி கொண்டு வராங்க. பட் அந்த தூணுக்குள்ளார எந்த அளவுக்கு கொண்டு வராங்க பாருங்கள். சர்வசாதாரணமாக இந்த மாதிரி ஏதோ கண்டுபிடிச்சதுனால இது மாதிரி கண்டுபிடிக்காத எவ்வளோ போதைப் பொருட்கள் இந்த அளவுக்கு கொண்டு வருவாங்க. இது சால சிறந்தது. அங்கே பங்களாதேஷ்லேருந்து வரதை ஒட்டுமொத்தமாக பேன் பண்ணுறதா சால சிறந்ததுன்னு நினைக்கிறேன். இதை பார்க்கும்போதே ஷாக் ஆகக்கூடிய தகவலாக இருக்கிறது. அந்த அளவுக்கான போதைப் பொருளை கடத்திட்டு இருக்காங்க. அங்கே நார்மலாகவே நம்ம பாகிஸ்தானோட எல்லை பகுதியில் ட்ரோன் மூலிமா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து போதைப் பொருளை போட்டுவிட்டு போயிடுவாங்க. பட் இங்கே என்ன பண்ணுறாங்க, ஏதோ கட்டடத்துக்கு பொருள் கொண்டு வரோம், ரொம்ப கம்மி ரேட் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வச்சு கடத்தி கொண்டு வராங்கன்றதான் ஒரு ஷாக்கிங் தகவல். இதுவுமே அங்கே மறுவைத்த நபர்கள் யாராவது தகவல் கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரி வருதுன்னு, அதை வைத்து தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. இல்லைன்னா சாதாரணமாலாம் கண்டுபிடிக்க முடியாது. அங்கே யாராவது மறுவைத்த நபர்கள் அடையாளம் கொடுத்துருப்பாங்க ஒன்று. சரி, இப்போ நம்ம NATO நாடுக்கு போகிறதுக்கு முன்பு நேற்று மார்க்கோ ரூபியோ அவர்கள் யாருங்க, அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி, நம்ம ஊரில் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர்னு சொல்லுவாங்க, அவங்க ஸ்டேட் செக்ரட்டரின்னு சொல்கிறாங்க. மார்க்கோ ரூபியோ அவர்கள்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ரஷ்யாவுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும் அப்படின்னா பொருளாதார தடையை வந்து நீங்கள் அழுத்தம் தானே கொடுக்கணும், ஏன் நீங்கள் பொருளாதார தடையை விதிக்க மறுக்கிறீங்க அப்படின்னு கேட்கப்பட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, பொருளாதார தடை விதித்து நீங்கள் அமைதி ஒப்பந்தத்துக்கு வாங்க அப்படின்னா வரமாட்டாங்க, அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லிபரலில் விட்டு அதுக்கப்புறம் அமைதி ஒப்பந்தம் வாங்கினா தான் வருவாங்க, இது எங்களுடைய கான்செப்டாக இருக்குது, அதனால் நாங்கள் பொருளாதார தடைக்கு ஐரோப்பா நாடுகள் விதிக்கப்படுற தடைகளுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு இல்லைன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்புறம் ட்ரம்ப் அவர்களும் ஜெலன்ஸ்கியோட மீட்டிங் பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஹாகில் ஒரு 50 நிமிஷத்துக்கு மேலே, ஆல்மோஸ்ட் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 10 நிமிஷம் தான் கம்மி. அவ்வளோ நேரம் தனிப்பட்ட முறையில் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டாங்க. பட் முடித்து வந்ததுக்கப்புறம் கூட ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்கன்றது அது பர்சனல் விஷயமாக தான் அவர் சொன்னார். ஆனால் ப்ரைஸ் பண்ணார், இந்த பக்கம் ஜெலன்ஸ்கியும் ப்ரைஸ் பண்ணார், அவங்களையும் ப்ரைஸ் பண்ணார். நான் ஒன்றே ஒன்று தான் கேட்டேன், எப்படி முடியுது உங்களால், இதுக்கப்புறம் சமாளிக்க முடியுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா, நாங்கள் வந்து அமைதி பேச்சுவார்த்தை கொண்டு வரலாம் கூட உங்களால் சமாளிக்க முடியும்னா I hope you will do it, அவ்வளோதான், நீ ஒன்றும் பரவாயில்ல, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கன்ற மாதிரி தான் அந்த தீர்மானத்தில் மிக முக்கியமாக முடிவாக எடுக்கப்பட்ட மாதிரி தெரியுது. Zelensky is a nice person, அதே மாதிரி புடின் அவர்களும் நைஸ் பர்சன். பட் அவருக்கு ஐடியா கொடுக்குறவங்க தான் யாரோ சரியில்லை, தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்கன்றது புரியுது. பட் இவங்களோட இன்டென்ஷன் என்ன சொல்ல வராங்க NATO நாடுகள் அப்படின்னா, ரஷ்யா பெரும்பாலும் அவங்க விட்டுட்டு கிளம்பணும், அது வரைக்கும் நம்ம தொடர்ந்து உதவிகளை கொடுக்கலாம், அவங்களா சலிச்சுட்டு வெளியே கிளம்புவாங்க, அது வரைக்கும் நம்ம பண்ணலான்ற முடிவு. ஒட்டுமொத்தமாக 50 பில்லியனுக்கு மேலே உதவிகள் பண்ணுறதா கிட்டத்தட்ட அரசல் புரசலாக வந்திருக்கு. அதை நம்ம பெரிய அளவுக்கு பார்க்க முடியுது. அதில் செய்தியாளர்கள் மத்தியில் BBC reporter ஒருத்தர் கேட்குறாங்க, நீங்கள் பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து உக்ரைனுக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கப்பட்டதுக்கு, எதன் அடிப்படையில் கேட்குறீங்கன்னும் போது, எங்கள் கணவர் அங்கே எல்லை பகுதியில் அதாவது ஒர்க் பண்ணுறாங்கன்னே வருது பாருங்கள், சோல்ஜர்ஸாக இருக்கிறாங்க. நான் எங்கள் ரிப்போர்ட்டராக குழந்தைகளோட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எந்த நேரத்தில் ட்ரோன் வருமோன்ற மாதிரி ஒரு பதற்றம் இருக்கிறதுனே சரி ஓகே ஏதோ உங்களுக்காக கொடுக்குறன்ற மாதிரி கண்டிப்பாக நான் பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து காப்பாற்றுவதற்காக கொடுக்குறேன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இந்த கூட்டத்தில் இன்னொரு முடிவும் பார்க்கப்படுது. என்னென்னா, எல்லா நாடுகளும் தனது ஜிடிபியை எப்படியாவது இன்னொரு 5 வருஷத்துக்குள்ளே தனது ஜிடிபியில் 5% ஒதுக்கணும் அப்படின்றாங்க. 5% அப்படின்றது பெரிய தொகைங்க. ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொன்னேன், நான் இந்தியா தனது ஜிடிபியில் 2.73% தான் ஒதுக்குறாங்க. 3 லட்சம் இல்லை, 5 லட்சத்துலேருந்து 6 லட்சம் கோடிக்கு மேலே நம்ம ஒதுக்குறோம். அப்போ 5% அப்படின்றது ஒரு நாட்டோட ஜிடிபியில் 5% இராணுவத்துக்கே ஒதுக்கணும். அது குறிப்பாக NATO நாடுகளுக்கு ஒதுக்கணும். அது பெரிய சிக்கல். பட் அவங்க ஒத்துக்கிறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாட்டை ஆள்றவங்களும் நாட்டு ஆளுகின்ற மக்களும் ஒத்துக்கிறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் வந்து ஸ்பெயின் மட்டும்தான், பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் மட்டும்தான் கொஞ்சம் எங்களால் முடியாது, வாய்ப்புகளே இல்லைன்னு சொல்லப்பட்டதுக்கு அதுக்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் பேசி பார்க்குறேன், கன்வின்ஸ் பண்ணி பார்க்குறேன்டா. ஸோ அதனால் தனது வியாபாரத்தில் கரெக்டாகிறாரு, இல்லைனா விலகிறங்கன்னு சொல்ல வராரா என்னன்னு தெரியல. ஸோ ஸ்பெயினுக்கு மட்டும்தான் சிக்கல், மீதியெல்லாம் ஓகே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ செய்தியாளர்கள் கேட்குறாங்க, ஐயா நீங்கள் 24 மணி நேரத்தில் போர் நிறுத்தம் கொண்டு வந்துடுவீங்கன்னு சொன்னீங்க, ரஷ்யாவும் உக்ரைனும் 5 மாதம் ஆயிடுச்சு, இன்னும் போர் நிறுத்தலை அப்படின்னா ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் நான் I have no idea இல்லாத ஒரு சுச்சுவேஷனாக இருக்கேன், அவங்க விருப்பம் இல்லைன்னும் போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லி சமாளித்தார். இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்கிறார். அதாவது புடின் அவர்கள் எங்கிட்ட பேசும்போது அவர் இப்போதைக்கு NATO நாடுகளை அட்டாக் பண்ணல, அதை வந்து எனக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்தார் அப்படின்றதே சொல்கிறார். ஏன்னா இவங்க உட்காந்து ஒரு கதையை கட்டிகிட்டு இருக்காங்கல்ல, கூடிய விரைவில் NATO நாடுகள் உள்ள நுழைக்க போகிறாங்க, அடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு புடின் அவர்கள் வந்து NATO நாடுகளை எந்த சூழ்நிலையிலும் நான் தாக்குவதற்கான எண்ணம் எனக்கு டோட்டலாகவே கிடையாதுன்றது ஒரு உத்தரவாதமும் கொடுத்துருந்தாருனாங்க. அந்த கூட்டத்தில் பெரிய டீல் என்ன அப்படின்னா, தனது வியாபாரத்தில் இவங்க துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் ஒரு F-35 வந்து கணிசமாக கேட்டிருக்கிறார். 1.3 பில்லியன்லேருந்து 1.4 பில்லியன் அளவுக்கு நேரடி இமீடியட் கேஷை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம், எனக்கு லோன் கூட தேவையில்ல, கை மேலே காசு வாய் மேலே தோசை, நாங்கள் லோன் கூட வேண்டாம் கொடுத்துட்றேன், எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா பரவாயில்லன்றாங்க. ஐயா அங்கே திருவனந்தபுரத்தில் கூட வந்து சும்மா நின்றுட்டுருக்கு, துருக்கி வந்தாங்கன்னா ஏதோ ஒன்று வண்டி கிண்டி வச்சுட்டாங்க கூட கட்டி ஏதோ ஒன்று இழுத்துட்டு போகிற வழியை பாருங்கள், இங்கே சும்மா தான் இருக்குன்றாங்க. அதையும் கொஞ்சம் சேர்த்து கேளுங்கன்றதை நான் நினச்சிக்கிட்டேன் நான். அதே போல் உக்ரைனுக்கு என்னென்னா, ஐரோப்பா நாடுகள்லாம் இணைந்து ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று, அதாவது ஸ்பெஷல் தீர்மானம். இந்த தீர்மானம் என்ன அப்படின்னா, இப்போ ரஷ்யா வரம்பு மீறி தாக்கல் நடத்துறது, ஐநானுடைய விதிகளுக்கு முரண்பட்டு தாக்கல் நடத்துறது, இது எல்லாத்தையும் கண்டன தீர்மானத்தையும் மட்டும் இல்லாமல் ரஷ்யா மீது பெரிய அளவுக்கு நடவடிக்கை எடுப்பதற்காக உக்ரைனுடன் இணைந்து துணை நிற்பதற்கான தீர்மானம். அது ஆல்ரெடியே பண்ணிகிட்டு இருக்கீங்க, அது வேறு சைன் வேறு பண்ணணுமா? இது ஒரு பில்டப்பாக கொண்டு வந்து சைன் பண்ணுறாங்க, அது அவங்க பாடு, சரி ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, உக்ரைனுடைய ஹார்ம்டு ஃபோர்ஸ் வந்து சமி ரீஜியனில் உள்ள நுழையிறதுல நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து தடுத்து நிறுத்திருக்கிறோம் அப்படின்றதையும், உக்ரைனில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் சோர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, வடகொரியா மேற்கொண்டு ஆயுதங்கள் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அடுத்து இன்னும் 3-4 மாதங்களில் வீரர்களையும் பெரிய அளவுக்கு அனுப்ப போகிறாங்கன்னு ஒரு பகீர் தகவல், சாதாரண தகவலால் ஒரு பகீர் தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. உக்ரைன் தனது கிளைட் பாம் மூலிமா, அதாவது கைடன்ஸ் மூலிமா போயிட்டு தாக்கல் நடத்துகிறத வந்து பெரிய அளவுக்கு சோதனை செஞ்சுருக்காங்க. ரஷ்யாவுக்குள்ளார நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கணுன்றாங்க. ஏன்னா மாஸ்கோ பக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கிய விமான நிலையம் ஒன்று நேற்று ஃபுல்லாக முடக்கிட்டாங்க. ஒரு 50 ட்ரோனுக்கு மேலே அனுப்பி பெரிய அளவுக்கு ஷட் டவுன் பண்ணி நேற்று ரஷ்யாவை நாங்கள் திணற அடிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து உக்ரைன் தரப்பில் சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த ட்ரோன் அனுப்பி இதெல்லாம் இனிமேல் தொடக்கம் தான், இதுக்கப்புறம் நான் உங்களை வச்சு செய்ய போகிறோன்ற மாதிரி இன்றைக்கி உக்ரைன் தரப்பில் ஹாப்பி மூட் ஆகிட்டாங்க. ஏலே கொளுத்துங்களே வெடியே, வெட்டுங்களே கேட்க, ஊட்டுங்களே அப்படின்ற மாதிரி யார் தரப்பில் இப்போ உக்ரைன் தரப்பில் ஒரே செலிப்ரேஷன் மோடில் இருக்காங்க. ஏன்னா நம்ம வழக்கமாக நம்ம ட்ரம்ப் அவர்கள் எப்படி பார்ப்போம், ஐரோப்பாவை பார்த்தா கரிச்சு கொட்டுவார். யோ காய்ஸ், என்ன காய்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வரி போகிறத அந்த விஷயத்தெல்லாம் பண்ணுவார். நேற்றெல்லாம் அவங்க இவங்கள புகழ்கிறதும், இவங்க அவங்கள புகழ்கிறதும், இவங்க அவங்க அப்பான்றதும், அவங்க மகனேன்றதும், பேர குழந்தைன்றதும், இந்த மாதிரி வந்து ஒரு வழக்கத்துக்கு மாறான ஒரு வினோதமான ஒரு நிகழ்வு. குறிப்பாக இந்த இஸ்ரேல் ஈரான் பேச்சுவார்த்தை அமைதியானதுக்கப்புறம் ஏதோ நடக்குதுங்க. அதை மறுவைத்த நபர்களே திணற அளவுக்கு அமெரிக்கா ஏதோ பெரிய திட்டத்தில் இருக்காங்க அப்படின்றது கொஞ்சம் லைட்டாக அரசல் புரசலாக தென்படுகிறது. பார்க்கலாம், இன்னும் ஒரு வாரம் கொஞ்சம் இழுத்து பிடிச்சோம்னா எங்கேனாலும் தகவல் லீக் ஆகிடும், கெஸ் பண்ணலாம். பட் இது வந்து உக்ரைன் ஹாப்பியாக நினைக்கிறாங்க. இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு போகிற மாதிரி தான் அவங்க பிளான் பண்ணுறாங்க. இல்லை அதை தாண்டி இதுக்கப்புறம் உக்ரைனும் NATO நாடுகள் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல, இனி ரஷ்யா கையில் தான் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடிஷ்னலாக ஆஸ்திரேலியா என்ன பண்ணிட்டாங்க, தங்கிட்ட இருக்கக்கூடிய AWACS இருக்கு இல்லையா, இதை கொண்டு வந்து ஒரு 4லேருந்து 5க்கு மேலே போலந்துடைய எல்லை பகுதியில் நிறுத்துகிறாங்க. போலந்து கிஃப்டாகவும் கொடுக்குறாங்க, மணிக்கு தான் பணம் தான். போலந்துடைய அந்த அதாவது ரஷ்யாவுடைய த்ரெட்டெல்லாம் வந்து தடுப்பதற்காகன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் ஸ்வீடன் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க ஜெர்மனி கிட்டேருந்து IRST SLM medium long range missile Germany கிட்டேருந்து 1 பில்லியனுக்கு மேலே வாங்குறாங்க. நீங்கள் பார்க்குறீங்க, அதில் ஷார்ட் ரேஞ்ச் ஸ்ட்ரைக்கர் 30உம், மீடியம் ரேஞ்ச் ப்ரிலிமினரி IRIST SLMும், அப்புறம் long range MIM 104 patriotic air defence, இதெல்லாம் பெரிய அளவுக்கு வந்து அங்கே அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. அப்புறம் நெதர்லாண்டு வந்து ரொமானியாவுக்கு கிஃப்டாக கொடுக்குறாங்க ஒரு 18 F-16 வந்து சும்மா பேருக்கு 1 யூரோ அடையாளத்துக்காக. ஏன்னா நாங்கள் அடுத்த நான் அப்கிரேட் போகிறதுனால அந்த பழைய F-16 நாங்கள் ரொமானியாவுக்கு கொடுக்குறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ரொமானியா வந்து இவங்களுக்கு கொடுக்குற மாதிரி, யார் உக்ரைனுக்கு கொடுக்குற மாதிரி F-16. But இவங்க ஃபார்மாலிட்டிஸுக்காக வெறும் 1 யூரோஸுக்கு கொடுப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. அங்கே ஒரு மிக முக்கிய தகவலாகவும் பார்க்கப்படுகிறது. யாருப்பா நீங்கள் இந்த அளவுக்குலாம் கிஃப்ட் கொடுக்குறீங்களா, ஐயா எனக்கு கூட ஒன்று கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, அப்பப்போ அப்படி போய் ஓட்டி பார்ப்பேன், இல்லை அப்பப்போ எட்டி பார்ப்பேன், நானும் ஒன்று கேட்டு பார்க்கலான் இருக்கேன் நெதர்லாண்டுக்கிட்ட, உங்களை பற்றி கொஞ்சம் ஏதாவது பார்த்து கொஞ்சம் தள்ளி விடுங்கன்ற மாதிரி.
ரஷ்யாவிலிருந்து மிக முக்கியமான நபர் டெலிகேஷன். அதில் இன்னொன்று, எனக்கு சப்போஸ் கொடுத்தாங்கன்னா உங்களையும் நான் கூட்டிகிட்டு போகிறேன். அதுவும் ஒரு அடிஷ்னல் தகவலாக இருக்குது. ஒரு நாள் சுற்றி பார்க்கலாம் உட்காந்து எப்படி தான் இருக்குன்ற மாதிரியா. ரஷ்யாவிலிருந்து மிக முக்கியமான டெலிகேஷன் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி ஒரு விமானம் அங்கே அமெரிக்காவில் போய் தரையிறங்கி இருக்கிறது. NATO மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியம் அளிக்கக்கூடிய ஒரு தகவலாகவும் இருக்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வடகொரியானுடைய வீடியோ பதிவு. வடகொரியா வந்து ஒரு கடலோரத்தில் ஒரு பெரிய ஒரு சுற்றுலாத்தலம், அது இல்லாமல் ஹோட்டல்ஸ் மீதெல்லாம் வந்து கட்டியிருக்காங்க. குறிப்பாக ரஷ்யாவில் இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்காக ரஷ்ய மக்களுக்காக பெரிய அளவுக்கான தொகை 2024 பிளான் பண்ணாங்க. 2025 வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. 2024 வெறும் 1500 பேர் தான் வந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வந்தாங்க டூரிஸ்டடாக. இப்போ இன்னும் அதிகமான பேர்கள் இருப்பதற்காக கொண்டு வராங்க. ஃபைனலாக அந்த வீடியோ நிறைய பகுதியில் ஒரு 3-4 விஷயங்களை பேசிடலாம். B2 விமானம் இருக்கு இல்லையா, B2 விமானத்தில் வடிவமைத்தல மிக முக்கிய பொறுப்பு உடையது இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவர் பேர் வந்து NS Gowdiya. 1999க்கு முன்னாடியே நிறுவுறாங்க. அதில் மிக முக்கிய பொறுப்பில் இருந்தார். ஏன்னா இதனுடைய சிறப்பம்சமே 11,000 கிலோமீட்டர் அளவுக்கு எந்த ஒரு தரையிறங்காமல் தொடர்ந்து பறந்துகிட்டே இருக்கும் இல்லையா, அதனால் அந்த சிறப்பம்சம். இவருடைய உந்து சக்தி தான் மிகப்பெரிய அளவுக்கான ஃபெமிலியர். அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு, தனியாக நிறுவனம் ஒன்று தொடங்குறாரு, NS Gowdiya. நிறுவனம் ஒன்று தொடங்கல, ஃபண்டிங் சரியாக பத்தலை. அதனால் அப்படியே சீனா உளவாளிகள் உள்ளே வராங்க. வந்து ஒரு 3 தடவை சீனாவுக்குள்ளே போகிறாரு. சீனா என்ன பண்ணுறாங்க, ஒரு 1,10,000 அமெரிக்க டாலர் பக்கம் இவருக்கு கிஃப்டாக கொடுக்குறாங்க. உடனே அதனுடைய முக்கியமான செயல்திறன் எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணுறாரு சீனா கிட்ட. 2005 சமயத்தில் பார்த்தோன்னா சீனா திடீர்னு இதே மாதிரி ஒரு விமானத்தை நிறுத்தி வைத்திருக்காங்க, B2 spirit விமானம் மாதிரியே. அப்போ அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கு. விசாரணைக்கு உத்தரவிடுறாங்க. யாருன்னு பார்த்தா இந்த MS Gowdiya அடிக்கடி போயிட்டு இந்த உந்து சக்தியும் மீதியும் வந்து பெரிய அளவுக்கு ஷேர் பண்ணியிருக்கான்ற தகவல் கேள்விப்பட்டு அவரை கைது பண்ணி 2011 ஒரு கைது பண்ணுறாங்க. 32 வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. திடீர்னு ஏன் அந்த B2 spirit விமானத்தை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா, நேற்று ட்ரம்ப் அவர்கள் வரும்போது இந்த விமானம் பாதுகாப்போடு வந்தார், இறங்கினார். குறிப்பாக இந்த அடி அடித்ததுனால தான் அமைதி ஏற்பட்டது. ஹீரோசிமா நாகசாகி அளவுக்கு வந்து பேசுகிறார் இல்லையா, அதற்காக இந்த ஒரு தகவல் நான் கூடுதலாக உங்ககிட்ட சொல்கிறேன். நான் இந்த ஒலிம்பிக் சமயத்தில் இவங்களை பற்றி ரொம்ப நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆஸ்திரியானுடைய இமாம் கலீஃப், அதாவது பாக்ஸிங்கில் ஆக்சுவலாக இவங்க டிரான்ஸ்ஜெண்டர் இவங்க, ஆனால் பெண்களோட பாக்ஸிங்கில் கலந்துக்கிட்டு பெரிய விவாத பொருளாக இருந்தது. இப்போ திடீர்னு ஒலிம்பிக் சங்கம் என்ன கேட்குறாங்கன்னா, அவரோட DNA சோதனை செஞ்சதில் மேல் குரோமோசோம் இருக்குது, அதனால் நீங்கள் திருப்பி கொடுங்கன்னாங்க. அப்போ விவாதத்துக்குள்ளாக்கப்பட்டது. பட் இப்போ ரிஸ்க்குன்ட்டாங்க. நீங்கள் அமெரிக்காவுக்கு போகிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் அவங்களோட எம்பசி, அமெரிக்காவோட எம்பசி என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுடைய 5 வருட சோசியல் மீடியா கணக்கு கேட்குறாங்க. நீங்கள் பாஸ்வேர்டு எதுவும் கொடுத்துட்டீங்கன்னா போதும், அவங்க செக் பண்ணிப்பாங்க. நீங்கள் டெலீட் பண்ணால் கூட என்னென்ன அக்கௌண்ட் டெலீட் பண்ணீங்கன்றதை பார்த்துருவாங்க. இப்போ ரொம்ப கம்பல்சரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதனால் பார்த்துங்க, சூதானமாக கருத்துக்களை போடுங்க. யாரை பார்த்தாலும் புகழ்ந்து பேச ஆரம்பிங்க, அது ரொம்ப நல்லது. நாசுக்கா எங்கேயும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க.
யார் யாரெல்லாம் என்னென்ன பண்ணுறீங்களோ உங்களை கம்ப்ளீட்டாக வாட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அமெரிக்காவில் நுழைய தகுதி உடையவர்களா அதெல்லாம் பார்த்து தான் செக் பண்ணி தான் அனுப்புவாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கென்யாவில் என்ன பிரச்சனை அப்படின்னா, திடீர்னு ஆளுகின்ற அரசாங்கத்தின் மீது மக்கள் போராட்டம் எழுச்சியாக மாறி மிகப்பெரிய ஒரு போராட்டம் துப்பாக்கி சூடு அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது. இதுவரை 30க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இறந்திருக்கிறாங்க. தொடர்ந்து சீனாவில் மிகப்பெரிய அளவுக்கான வெள்ள பாதிப்பு குவான்சாங், ஜியாங்டு இந்த இரண்டு மாகாணத்தில் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், அங்கே வெள்ள பாதிப்புகளிலிருந்து இன்னும் மக்கள் மீளவில்லை என்றதுக்கான பதிவுகளும், நம்ம நாட்டில் இமாச்சல் பிரதேசத்தில் பண்ணால் பெரிய அளவுக்கான பாதிப்புகள், இங்கே கேரளாவிலையும் அதே அளவுக்கான பாதிப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது இங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் பாகிஸ்தான் வந்து மறுபடியும் வர 23லேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் நோட்டம்னா எதுவும் பறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கான பயிற்சிகளை ஈடுபடுறாங்க. இந்த பயிற்சிகள் எதுக்காகனா, திடீர்னு ஒரு 2-3 நாட்களாக ஒரு கான்ஸ்பிரசி தியரி ஒன்று போகுது. ஆப்ரேஷன் சிந்தூர் 2 வந்து பாகிஸ்தான் முழுமையாக அணு ஆயுதம் இல்லாத நாடை நகற்றி கொண்டு போகணும். அதெல்லாம் மறுபடியும் அங்கே இருக்கக்கூடிய பங்கர்ஸுக்கு அடியிலையோ இல்லை தீவிரவாத முகாம்கள் மீது தாக்கல் நடத்துறதுக்கு திட்டம் பண்ணுறாங்கன்ற தகவல் கசிந்திருப்பதாகவும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா? நம்பலாமா? நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? ஆப்ரேஷன் சிந்தூர் 2 மறுபடியும் தொடங்க போகிறாங்க, அதுக்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது, தீவிரவாதி நடவடிக்கையை முன்கூட்டியே முறியடிக்கிறாங்கன்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்குமே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. சும்மா இதை சொல்கிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு 2 நாளில் கொஞ்சம் கிளாரிட்டியாக தெரிஞ்சிடும். பட் அது வரைக்கும் இது வந்து சும்மா ஒரு கான்ஸ்பிரசி தெரியும், சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு கூட நினச்சிக்கோங்க. நம்ம கன்ஃபார்ம் பண்ணாமல் எதுவும் சொல்ல முடியாது. பட் அதை பாகிஸ்தான் உண்மைன்னு நம்பி மறுபடியும் மறுபடியும் அந்த இடத்துல போர் பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை முடிச்சு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.